ஆஹா, நல்ல கமகமன்னு வாசனை வருதுப்பா. அடுப்புல நின்னுக்கிட்டு தடா புடல சத்தம் வரும்போதே நினைச்சேன், என்னத்த சமைக்கிறா போல இருக்குன்னு. அதே மாதிரி நல்ல கமகமன்னு வாசனை வர அளவுக்கு நிறைய சமைச்சு வச்சிருக்கா போல இருக்கே. மருமவளே!
இதை கூப்பிட்டீங்களா?
அம்மாடி மருமவளே, நீ சமைச்சது நல்ல மனமா வருது பாத்திக்க. வாயில எச்சி உருது. பவுரு வரைக்கும் அமையா கியமையான்னு போலீஸ் அற அற மாட்டே அடிச்சுக்கிட்டே கிடக்கு. நான் போயிட்டு அங்க உட்கார்றேன். சீக்கிரம் சமைச்சதை எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சிரு, சரியா?
ஆ சரி அத்தை, நீங்க போங்க, நான் கொண்டு வரேன்.
அடேங்கப்பா, வாசனை வாசல் வரைக்கும் வருதே. இன்னும் என்னத்த உள்ள கிஞ்சிட்டு கிடக்கான்னு தெரியலையே. கேமா மருமவளே, சீக்கிரம் கொண்டாமா.
இதை நீ கொண்டு வர வேண்டாமா? அதுக்குள்ள எதுக்கு நாய் மாதிரி குலைச்சிக்கிட்டே கிடக்கீங்க?
அடேங்கப்பா, சிக்கனு மட்டனு மீன் பிரானு போண்டா பஜ்ஜி எக்கச்சக்கமா சுட்டு வச்சிருக்காங்க. என்னவா இருக்குன்னு தெரியலையே.
ஏம்மா?
கிளை சின்ராசு, வாம்ல வா. கரெக்டா இதுக்கு வந்திருக்க பாத்துக்க. இங்க பாத்தல, சிக்கனு மட்டனு பிரானு பிசுன்னு எக்கச்சக்கமா செஞ்சு வச்சிருக்கா உன் பொண்டாட்டி. வந்து ஒரு புடி புடி வா.
அட ஆமா, என்ன ஒரே நாள்ல இவ்வளவு ஐட்டம் இருக்கு. ஹோட்டல்ல கூட விதவிதமா இவ்வளவு சாப்பாடு இருக்காது போல இருக்கே. நம்ம வீட்டுல எல்லாம் விதவிதமா வித்தியாசமால இருக்கு. என்னம்மா இன்னைக்கு வீட்டுல ஏதாவது விசேஷமா?
அது ஏன்டா என்கிட்ட கேக்குறா? உன் பொண்டாட்டி கிட்ட கேளு, அவ தானே சமைச்சு வச்சிருக்கா.
ஏன் சின்ன பொண்ணு, என்ன வடை எல்லாம் சுட்டு வச்சிருக்க? வீட்டுக்கு யாராச்சும் விருந்தாளிங்க வராங்களா?
இல்லைங்க.
அப்ப நம்ம வீட்டுல இன்னைக்கு ஏதாச்சும் விசேஷமா? கல்யாண நாளும் பிறந்த நாள் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா என்ன?
ஐயோ இல்லைங்க.
ஏம்மா மருமவள, ஒரு வேளை உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் இன்னைக்கு செத்தனாலோ?
இல்ல அத்தே.
பறவை எதுக்குமா இவ்வளவு சமைச்சு வச்சிருக்க?
அது வேற ஒண்ணும் இல்லத்தே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணேன்.
என்னது இன்னைக்கு தான் ஃப்ரிட்ஜு கிளீன் பண்ணியா? அப்ப இந்த பரோட்டா
அது போன வாரத்துல எப்பயோ வாங்கினதுன்னு நினைக்கிறேன்.
போன வாரத்துல நாம எங்க பரோட்டா வாங்கினோம்? ஐயோ, ஆளு விடுங்கடா, எஸ்கேப்.
என்னங்க எனக்கு நிலுங்க, சாப்பிட்டுட்டு போங்க. இதை நீங்க என்ன கையில வச்சிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
எதுக்கு சாப்பிட்டுட்டு எனக்கு சங்கு ஊத்துறதுக்கா? ஆள் விடுமா தாயே.
என்னடா இது, சோறு ஆக்குறதுக்கு முன்னாடி வாயில வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட வந்தாங்க. இப்ப என்னடா சாப்பிட சொன்னா சாப்பிடாம எந்திரிச்சு போறாங்க. சே சரி பரவாயில்ல, இது அத்தனையே மறுபடியும் பிரிட்ஜுக்குள்ளேயே அடக்கி வச்சிருவோம். அவங்களுக்கு எப்ப சாப்பிடணும் தோணுதோ அப்பயே சாப்பிட்டுக்கிட்டோம்.